Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo ல ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருந்த மஞ்சரிக்கு தரமான செருப்படியை கொடுக்கிற விதமா ஒரு டாஸ்கை Bigg Boss கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மஞ்சரிக்கு மூணு கிரீன் பேட்ஜ் கொடுக்கப்படுது. வீட்டு தலைவியா இருக்கிற மஞ்சரியோட வழிகாட்டுதல் வந்து பாரபட்சமா இருக்குன்னு நினைக்கிறவங்க அதற்கான காரணத்தை சொல்லி அவங்க கிட்ட இருக்கிற பேட்ஜை ஒன்ன புடுங்கலாம் அப்படிங்கறது தான் Bigg Boss ஓட அறிவிப்பா இருக்குது. இதுல முதல்ல முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல அருண் அப்படிங்கிற போட்டியாளர்கிட்ட கேப்டனா இருக்கிற மஞ்சரி வந்து மார்க் பண்ணி இதுக்கு பேர் தான் மார்க்கிங் அப்படின்னு சொன்ன விதம் வந்து ரொம்பவே அக்ரஸிவா இருந்துச்சு. அது ஒரு கேப்டனுக்கு தகுதியான செயலே இல்ல. மஞ்சரியை பொறுத்தளவுல இந்த இடத்துல அவங்க நடந்துகிட்ட விதம் தவறு, அதனால அவங்க கேப்டனுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு காரணத்தை சொல்லி அவர் ஒரு பேட்ஜை பறிக்கிறாரு. நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம்லங்க, மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க பேசுறது எல்லாமே சரி, அவங்க பேசுறது மட்டும்தான் நியாயம் அப்படிங்கிற மாதிரி பேசுற ஒரு நபர். அவங்க பேசுற கருத்துக்கு யாராவது நியாயமான எதிர்கருத்தை வைக்கும் போது மார்க் பண்ற, ட்ரிகர் பண்ற, உனக்கெல்லாம் பேசிக் சென்ஸே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அவங்கள ஆஃப் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்குமே அதை தான் பண்ணியிருக்காங்க மஞ்சரி. அதற்கு சரியான செருப்படியை முத்துக்குமரன் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அணியில இருந்து ஒரு ஆள் பேட்ஜை பறிக்கிறதுக்கு வராங்க. யாருடா அது அப்படின்னு பார்க்கும்போது தான் சாச்சனா வராங்க. சாச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ராணா வந்து பெண்கள் வீட்டுக்குள்ள எகிரி குதிக்க போறார் அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த பிரச்சனைய கேப்டனா இருந்த மஞ்சரி வந்து பர்சனலா எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இவங்க பண்ண விதம் ஒரு கேப்டனுக்கு அழகு இல்ல அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவும் ஒரு பேட்ஜை பறிக்கிறாங்க. அந்த நேரத்துல பெண்கள் அணியில இருக்கிறவங்க எல்லாருமே நீ பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா சாச்சனா பண்ணதுல எந்த தவறுமே கிடையாது. சாச்சனா பண்ணது நியாயமான ஒரு விஷயம் தான். உண்மையாவே பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் பண்ணிருக்காங்க அப்படின்னா மஞ்சரி அப்படிப்பட்ட வார்த்தைகளை விட்டுருக்க வேண்டாமே. பெண்கள் எல்லாருமே இங்க தானே இருக்கிறாங்க, ஒரு வார்த்தை கேட்டுட்டு போக மாட்டீங்களா? நீங்க பண்ணது சரியில்லை, not okay அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மஞ்சரி தானே மாசா டைலாக் எல்லாம் பேசியிருப்பாங்க. அதுக்கு சரியான செருப்படிய சாச்சனாவும் கொடுத்திருக்காங்க. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ரெண்டு பேட்சை புடுங்கினதுக்கு அப்புறமா மஞ்சரி அழுறாங்க. இதை ரொம்பவே ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க. எப்படிப்பா பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அழுதா சரியாயிருமா? நேத்துமே முத்துக்குமரனுக்கு டாஸ்க் கொடுத்து விளையாட்டுக்கு பண்ண, ஜாலியா ஃபன் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனை கொலை பண்ற அளவுக்கு ஒரு டாஸ்கை கொடுத்த மஞ்சரி அதுலயுமே தாம் பண்ணது தப்புன்னு அவங்க ஒத்துக்கவே இல்ல. கடைசியில இதே மாதிரி அழுதுதான் ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. இன்னைக்கும் நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா அருண் மேலேயோ ராணுவ மேலேயோ இவங்க பேசுற அளவுக்கு எந்த குற்றமும் இருக்காது. ஆனா என்ன, மஞ்சரியை பொறுத்தளவுல நான் தான்பா பெரிய ஆளு, என்ன மிஞ்சறதுக்கு ஆளே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசி கேரக்டர்ல ரூடா நடந்துகிட்டு இருக்காங்க. அதற்கான தரமான பதிலடிகள் இன்னைக்கான எபிசோட்ல கிடைக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல எதனால ஸ்டார்ட் ஆகுது, யாரு காரணம் அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.